இருபத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு தேதியிட்ட ஆனந்த விகடன் இதழில் வெளிவந்த உண்ணாவிரத நிகழ்ச்சியை பற்றி நான் குறிப்பிடுகிறேன். வெங்கடேசன் குறிப்பிடுகிறார். இது மூணாம் படத்தினுடைய தொடர்ச்சி. உண்ணாமலேயே அப்படிங்கிற ஒரு செய்தி. போன வருடம் மே மாதம் தேதி என்று பெங்களூர் கணேஷ் பாக்கில் ஜைன மதத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயது ஜைனமுனி சுவாமிஜி உண்ணாவிரதம் தொடங்கும் பொழுது இது முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் உண்ணாவிரதம் என்று அறிவித்து விட்டார். நாம் சுவாமிஜியை சந்தித்து அன்று முன்னூற்றி ஐம்பதாவது நாள், வரும் ஏப்ரல் முப்ப முப்பதாம் தேதி முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் என்று வருகிறது என்று முடிகிறது. இது சகஜ முனிங்கிற ஒரு சகஜ முனி என்கிற ஒரு சகஜ முனி என்பது பெங்களூரில் ஒரு உண்ணா நோன்பு இருக்கிறார். அதை பற்றி குறிப்பு. நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் நன்கொடை கொடுக்கலாம். ஒரு ஆயிரம் ரூபா நன்கொடை கொடுத்து நீங்கள் ஆலோசனை பெற்றுக் கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஹரியானாவில் அந்த சாமிஜி என்ன பண்ணாருன்னு கேட்டிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஏற்கனவே ஹரியானாவில் இருபத்தி மூணு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தது முதல் அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மும்பையில் அதிகபட்சமாக இருந்தார். அதுக்கப்புறம் பெங்களூர் கணேஷ் பாக் ஜைனர்களுக்கு சொந்தமான ஒரு பெரிய வளாகம். இங்கு எந்த உருவச்சிலையும் கிடையாது. இங்கு ஒரு ஜைன மடமும் இல்லை. அழகிய பெரிய தியான மண்டபம், குரு கணேஷ் ஜெயின் லைப்ரரி என்று ஒன்று இருக்கிறது. ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினால் பல ஆயிரம் பேர் உட்காரக்கூடிய இருக்கிறது. இங்குதான் சகஜமுனி சுவாமிஜி ஒரு அறையில் மேடையில் உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். தினமும் காலையில் நன்றாக கொதிக்க வைக்க கொதிக்க வைத்த வெந்நீரை ஒரு ஜக்கில் கொண்டு போய் வைத்து கொண்டு போய் சுவாமிஜியை வைத்து விடுவேன். அது ஆறியதும் கொஞ்சம் நீர் குடிப்பார். மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அதுவும் கிடையாது. இரண்டு வாரம் முன்பு வரை இடையில் கொஞ்ச நேரம் நடந்தார். இப்போது நடப்பதை நிறுத்திவிட்டார். மூன்று மணி நேரம் தூக்கம், மூன்று மணி நேரம் தியானம். மற்ற நேரங்களில் வருகிறவர்களுக்கு ஆசி கூறுகிறார். சிலருடன் பேசுகிறார். இப்போதுதான் கொஞ்சம் சோர்வு ஏற்பட்டது தெரிகிறது என்கிறார் சுவாமிஜியின் உதவியாளர் செல்வம். அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகளிலிருந்து டாக்டர்கள் வந்து விசேஷமாக பரிசோதனை நடத்தி எழுபத்தி ரெண்டு கிலோ இருந்த இருந்து நாற்பது கிலோ வரை குறைந்திருப்பதை தவிர வேறு பாதிப்புகள் ஏதுமில்லை என்று தெரிவித்து விட்டார்கள். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நீர் உணவு, சரியா? எழுபத்தி ரெண்டு கிலோலேருந்து நாற்பது கிலோ, அதுக்கப்புறம் அவர் குறையல. இந்த நாற்பது கிலோங்கிறது உண்மையான எடை. என்னுடைய எடை வந்து எழுபத்தி எட்டு கிலோ, இப்போ இருக்குது ஐம்பத்தெட்டு கிலோ என்றது உண்மையான எடை, சரியா? அவரவரை உடல் எடைக்கு தகுந்த மாதிரி கரைஞ்சி நிற்கும். என்னோட ஆசிரியர் வெங்கடேசனுடைய எடை வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு கிலோவிலிருந்து அறுபத்தி ரெண்டு கிலோ, இப்போ ஏறத்தாழ முப்பது விழுக்காடு குறைஞ்சி, சரியா?
சகஜமுனி சுவாமிஜி சந்தித்து பேசினோம். மெல்லிய குரலில் நமக்கு இந்தியில் பதிலளித்தார். எதற்காக இந்த உண்ணாவிரதம் என்று கேள்வி கேட்டோம். வருகிறவர்கள் எல்லோரும் இந்த கேள்வியின்படி கேட்கிறார்கள். இந்த புண்ணிய பூமியில் உள்ள ரிஷிகள் ரிஷிகளின் கடமை உலக நன்மை, உலக சந்தோஷத்துக்காக தபஸ் செய்வதுதான். அதை நான் செய்கின்றேன். தபசுடன் உண்ணாவிரதம் ஏன் என்று நீங்கள் கேட்கலாம். இதனால் முன்பிறவி தீவினை பயன் அழியும். வேறு எந்த சுய லாபத்துக்காகவும் நோக்கத்துக்காகவும் இல்லை. நான் வைணவ தர்மத்திலிருந்து ஒரு ஜைன நான் வைணவ தர்மத்திலிருந்து ஒரு சைன சாதுஜியால் ஈர்க்கப்பட்டு தீட்சை பெற்று துறவியானவன். சாதி சமய வெறி துவேஷங்களுக்கு யாருக்கும் இருக்கக்கூடாது, யாருக்கும் இருக்கக்கூடாது. சாதி சமயத்தை மற்றவர் மீது திணிக்கக்கூடாது. சாதி சமயத்தை மற்றவர் மீது திணிக்கக்கூடாது. நாங்கள் துறவிகள். இரண்டு ஜதை உடை மட்டும்தான் எங்கள் உடைமை. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு தண்ணீர் கூட அருந்த மாட்டோம். பணத்தை தொடுவதில்லை. மடம் ஆசிரமம் என்று ஓரிடத்தில் இருந்தால் பற்று பாசம் வந்துவிடும் என்பதால் எந்த நிலையான இடமும் எங்களுக்கு கிடையாது. ஹரியானாவிலிருந்து பல இடங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பயணம் பயணம் போவது மாதிரியே இங்கு நடந்து வந்தேன். அவர் நடந்து தான் போயிருக்கார். அவர் உண்ணாவிரதம் முடிந்ததும் உங்கள் பணி என்னவாக இருக்கும்? சாதி சாதி மொழி இனவேற்றுமை உணர்வை மக்களிடமிருந்து ஒழிக்க பாடுபடுவேன். இந்த உண்ணாவிரதம் மற்றும் இந்த உண்ணாவிரதம் மற்றும் தபசின் போது ஜைன இளைஞர்களுக்கு பெரியவர்களும் ஊனமுற்றவர்களும் ஊனமுற்றவர்களுக்கும் இந்த தவசின் போது, இந்த உண்ணா நோன்பின் போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஊனமுற்றவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் உதவிகள் செய்கிறார்கள். மனிதனையும் வளர்க்க பாடுபடுகிறார்கள். அதான் அவங்க ஜைன மதத்தை சேர்ந்த விஞ்ஞானிகள். இந்த நோ அந்த மனிதர்கள் இவர் உண்ணாவிரதம் இருக்கின்ற பொழுது எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாங்களாம். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு மனிதன் நோன்பு நோக்கின்ற பொழுது அந்த நோன்பை முன்னிறுத்தி அந்த சைன சைன சமூகத்தை சேர்ந்த அந்த மக்களெல்லாம் எல்லாத்துக்கும் எல்லா வகை உதவியும் செய்கிறாங்களாம் அப்படிங்கிறத அந்த சகஜமுனி சாமி சொல்கிறார். இந்த புத்தகத்தில் இருக்குது. எதுக்குன்னா மனிதன் அப்பத்தினால் வாழ்வதில்லை அப்படிங்கிறதான் விஷயம். அப்போ அந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது பரிணாமத்தில் ஏன் பசிதாகத்தை கட்டுப்படுத்த பசி அதிகமாகணும் இல்லை? பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது பசி ஏன் அதிகமாகவில்லை?
அப்பெண்டிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒட்டுக்குடல், அது தேவையற்றது. அது தே அது பரிணாமத்தில் தேவையற்றதாக மாறிவிட்டது. அதனால் எந்த பயனும் இல்லை. No, there is there is no use of the appendix. அப்பெண்டிக்ஸினால் அப்பெண்டிக்ஸினுடைய நன்மை ஏதுமில்லை. There is no gain, there is no gain, there is no use of appendix. சரிங்களா? அதையும் நாம் கெடுத்து விடுகிறோம். அதில் சீல் பிடிக்க வச்சு கெடுத்து, அப்போ எந்த அளவுக்கு கொடு கொடூரமான உணவு கொலைவெறி இருக்குன்னு பாருங்கள். அப்போ பிசாசு எந்த அளவுக்கு உள்ளே புகுந்துருக்குது பாருங்கள். இந்த உணவு மேல் இருக்கிற கற்பனை. பாலிகளில் பார்த்தீங்கன்னா இந்த ப அதிகமான உணவு உண்டுட்டு அதிகமான பாலியல், இதெல்லாம் ரொம்ப கொடூரம். கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்குது பாலியலை பற்றி பயங்கர கற்பனை, எதுவுமே இல்லை. இதுதான் தீயினத்தினுடைய கொடூர செயல். அது ஒன்றுமே இல்லை. அது இனப்பெருக்கத்திற்காக மட்டும்தான் இருக்கிறது. அறிவு சார்ந்த குழந்தையை பெறுவதற்கு தான் இருக்கிறது எண்ணம். உலகத்தில் கொடூரம் யாருக்கும் கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த குருகுல கல்வி அழிந்து போனதுதான் காரணம். இந்த முதல்ல நாம் அகத்தூய்மை பண்ணுகின்ற பொழுது மற்ற எல்லாம் தானாக புரியும். குறைஞ்சபட்சம் ஒரு வருஷமாவது நீங்கள் விட்டு விட்டு செஞ்சீங்கன்னா போதுமானது. ஆக உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் அவர்களுக்கு உத்வேகம் தருவதாக கூறுகிறார்கள். அதாவது சகஜமுனி உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது அவரை சுற்றி இருக்கிற அந்த சைன சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு உத்வேகம் வருகிறது. நம்ம ஐயா வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காரு, நாம் உலகத்துக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கிறாங்களாம். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. மாணவர்களும் சரி பெரியவர்களும் சரி, மதுப்பழக்கம் அசைவத்தை அடியோடு கைவிட வேண்டும். மனிதனாக மனிதர்கள் சைவ உணவுக்கு மாற வேண்டுங்கிறார். மனிதர்கள் சைவ உணவுக்கு மாறணுங்கிறார். வருகிற முப்பதாம் தேதியோடு என்னுடைய முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது உண்ணாவிரதம் நான் நிறைவடைய செய்ய போகிறேன். அன்று உலகம் முழுவதும் ஜைன மத சமயத்தவர் மூன்று வயது குழந்தை முதல் முதியவர்கள் வரை சுமார் ஒரு லட்சம் பேர் தங்கள் இடங்களில் இருந்தபடியே முப்பத்தாறு மணி நேரம் உண்ணாவிரதம் அனுஷ்டிக்கப் போகிறார்கள். உண்ணாவிரதம் மனசை தூய்மைப்படுத்தும். நீங்கள் விரதத்திலிருந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும் என்று சொல்கிறார். இதை வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, எப்படி உண்ணாவிரத நிகழ்ச்சியை குறித்து ஆசிரியர் வெங்கடேசன் விளக்கம் அளிக்கிறார். முனிவர் கொதிக்க வைத்து ஆரிய நீரை குடிப்ப குடித்திருக்க குடித்திருக்கிறார். நான் பாக்டீரியா நீக்கப்பட்ட குளிர்ந்த குளிர்ந்து வடிகட்டிய நீரை சிபாரிசு செய்கிறேன். உடல் விரைவில் உடல் விரைவில் பெரும்பாலும் காற்றிலே வாழும் நிலையை அடைந்து விடுவதால் நீர் ஒரு பிரச்சனை அல்ல. நாம் உணவை சுத்தப்படுத்துவதில் நாம் உண நம் உடலை சுத்தப்படுத்துவதில் முக்கியமான முயற்சி இருக்கிறது. சூழ்நிலையை பொறுத்து பல முறைகள் நாம் பயன்படுத்தலாம். சூழ்நிலையை பொறுத்து நாம் பல பல பயன்களை நம்ம தொடர்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. சூழ்நிலையை புரிந்து கொண்டு நாம் வந்து வெவ்வேறு முறைகளை கையாளலாம். ஆனால் சுத்தத்தில் தான் நம்ம கவனம் செலுத்தப்பட வேண்டும். மனிதன் என்ற சொல்லுக்கு மனதை அடிப்படையான கொண்டவன் என்று பொருள். மேன் என்ற ஆங்கில சொல் மனிதன் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்க வேண்டும்.
அதுவே உடல் உழைப்பை விட அதிகமாக ஆகவே உடல் உழைப்பை விட அதிகமாக உடல் ஆரோக்கியத்தை தான் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். திருக்குறள்: உற்றுநோய் நோன்றல் உயிருக்கு ஊறுகண் செய்ய மற்ற தவத்திற்குரு. தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், மற்றெல்லாரும் அவம் செய்வார் ஆசையில் பட்டு. கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இவற்றின் கருத்து தொகுப்பு: பிறக்கும் பொழுது நம் உடன் பிறந்த பசி என்ற நோயை வெல்லும் வெல்லுதலும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமையும் தவமாகும். தவம் செய்யும் மாந்தரே தவம் செய்யும் மாந்தரே தம் இயல்பான கருமத்தில் ஈடுபட்டவர்கள். ஏனையோர் ஆசைக்கு உட்பட்டு மனித வாழ்வுக்கு இயல்பற்ற கருமங்களில் ஈடுபடுகிறார்கள் ஈடுபடுகிறார்கள். தவ வாழ்க்கை ஒழுங்காக வாழ வாழ ஒழுங்காக வாழ்பவர்களை சாவு அணுகுவதில்லை. தலையில் உள்ள பிரம்மரந்தத்தின் மூலம் யோக சமாதியில் அவர்கள் சொந்த விருப்பத்தின்படி உயிரை உயிர் பிரியும். உலகில் வறுமைக்கு காரணம் தவ வாழ்க்கையில் மிகச் சிலரே ஈடுபடுவதும் பலர் ஈடுபடாததும் காரணம் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். பகவத்கீதையில் ஸ்லோகங்கள் இருபத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல் என்ன சொல்லுதுன்னா, உணவில்லாத மனிதனுக்கு நிரகராசிய ஆசையை தவிர விஷயங்கள் ஒழிகின்றன. பரம்பொருளை கண்ட பின்பு இவனுடைய ஆசையும் ஒளிந்து விடுகிறது. ஆறாவது அத்தியாயம் பதினாறாவது பாடல் பகவத்கீதையில், அர்ஜுனா, அதிகமாக உண்பவனுக்கும் சிறிது உண்ணாதவனுக்கும் அதிகமாய் தூங்குபவனுக்கும் தன்மையனுக்கும் விழிப்பவனுக்கும் யோகம் கைவிடுவதில்லை. அதாவது அர்ஜுனா, அதிகமாய் உண்பவனுக்கும் சிறிது உண் உண்ணாதவனுக்கும் அதிகமாய் தூங்கும் தன்மையனுக்கும் விழிப்பவனுக்கும் யோகம் கைவிடுவதில்லை. என்னுடைய குறிப்பு மேலே கூறியவற்றில் இரண்டாவது சுலோகத்திலிருந்து படிப்படியாக முதல் சுலோகத்துக்கு சுலோக அளவிற்கு மனிதன் முன்னேற முடியும். அதாவது இந்த சாப்பிட்றான் பாருங்க, சாப்பிட்ற நிலையிலிருந்து ருசியும் விடுகிற அளவுக்கு போகணும். சாப்பிட்ற நிலையிலிருந்து விட்டு ருசி விடுகின்ற அளவுக்கு போகணும். அதாவது ரெண்டாவது ஆறாவது அத்தியாயத்திலிருந்து ரெண்டாவது அத்தியாயத்துக்கு போகணுங்கிறாரு. அப்படின்னா படிப்படியாக படிப்படியாக காற்று நோக்கு நீருக்கு வந்து நீண்ட காலம் விரும்பி நீ வாழலாம் அப்படிங்கிறத இயற்கை நோக்கம். நமக்கு சான்றுகள் நிறையா இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம் சன்னியாசிகள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சுருளிமலை சுப்பிரமணியர் கோயில், கொல்லிமலை இந்த வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் மலை ஏறும் பொழுது இந்த குகைகள் இருக்கின்றன. இன்னமும் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாமல் வெளிவரதில்லை. சில பேர் மறைந்து வாழ்கிறார்கள், சில உள்ளே இருக்கிறாங்க. என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. அவர்கள் அவர்கள் முடிவு செய்வார்கள். இது இந்த இயற்கையில் இருக்கிற தன்மை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் ஆண்டுகளாகவே இந்த தன்மை மயன் தொடங்கிய காலத்திலிருந்து ராவணன் மயன் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஆண்டுகளாகவே இந்த பயிற்சிகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. குமரிக்கண்டம் தொடங்கி இப்போ இந்தியா வரைக்கும் பரவி இருக்கு. அப்போ நமக்கு எல்லா சான்றும் இருக்குது. இப்போ உலகத்தில் தோன்றிய அதிமூத்த மொழி தமிழ் மொழின்னு சொல்ல போகிறோம். இந்த மொழி தான் இன்னும் இனிமை கருதி வாழ்ந்துட்டு இருக்குது. மற்ற எல்லா மொழிகளும் அழிக்கப்பட்டு அழிந்து போகும்.
இந்த மொழி மட்டும் வாழ்கின்ற மொழியாக இருக்கிறது. இது மனிதன் பேசுகின்ற மொழிங்கிறதை விட இயற்கை விரும்பி அந்த மொழியை உருவாக்கி இருக்கிறது. அதனுடைய தன்மை அப்படி இருக்கிறது. அதனுடைய வடிவமைப்பு அப்படி அபுகிடா என்ற தன்மையை சார்ந்தது தான். மற்றதெல்லாம் அல்பாபெட்டிக் என்று சொல்வார்கள், தமிழ் அபிகிடா என்று சொல்வார்கள். தனக்குத்தானே இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த தமிழ் தனக்குத்தானே இயங்கிக் கொண்டிருக்கும். எல்லா வகையினுடைய செல்லுகளிலும் இதில் இருக்கும். ஆ உ அப்படிங்கிற ஆ உ இ அப்படிங்கிற அடிப்படை, ஆ உ ஆ உ அப்படிங்கிற அடிப்படை தான் இந்த விலங்குகளுடைய முதல் ஓசையாக இருக்கிறது. அதிலிருந்து தான் உருவாகியிருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர், மொழி ஆராய்ச்சியாளர்கள், மொழி வள மொழி வல்லுநர்கள் கூ கூறுகிறார்கள். இதில் எந்த வேற்றும் நமக்கு கிடையாது. ஆக இயற்கை தன்னை சரியாகத்தான் படைத்திருக்கிறது. என்னுடைய குறிப்பு மேலே கூறியவற்றில் இரண்டாவது நிலையிலிருந்து படிப்படியாக முதல் சுலோக அளவிற்கு மனிதன் முன்னேற வேண்டும் என்பது என்ற எண்ணம். Excerpt from the Complete Yoga book by James White, Rider Publication, nineteen eighty three. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்த கம்ப்ளீட் யோகா புக்குன்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு. அதனுடைய ஆங்கில வடிவமைப்பு page number five two six ஐநூற்றி இருபத்தி ஆறில் laboratory laboratory has been has been uh, carried out on meditation yogis in India, Zen in Japan, and a transcendental transcendental medita- meditation in America. Consciousness is being uh, studied from new angle and in new way, and the yoga is subjected to scientific examination. It should it should lead to it should lead to old method it should lead to old method being old methods being streamlined and freshened up and to new method being introduced. Doctor Radhakrishnan in his introduction to his uh, to his translation of the Brahma Sutram writes as below. Doctor Radhakrishnan in his introduction in uh, in his introduction to his translation in, in his introduction to his translation of the Brahma Sutra write as a below. Human man is a miniature of the universe in which he lives. Man, as he is a transition being, unfinished experiment. When he is awakened, he is at peace. What himself uh, with him, uh, peace with himself. He think and uh, act in a new way. For this awakening, man has to take another step in his evolution. Again I tell, again I tell you, man, man is a miniature of the universe in which he lives.
Man as he is a transitional being and unfinished experiment. When he is when he is awakened, he is at peace. He is at peace with himself. He thinks and acts in a new way. He thinks and acts in a new way. For this awakening, man has man has man has to take another step in his evolution. தற்பொழுது நிறைவு செய்கிற நன்றி.